ஸோ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈஸியாக காலேஜை செலக்ட் பண்ணிடலாம். டாப் இன்ஜினியரிங் காலேஜ் இது இதுதான் அப்படிங்கிறது என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் ஈஸியாக எடுத்து நம்ம செலக்ட் பண்ணிடலாம். ஸோ ரவுண்ட் டூன்னு போகும்போது நிறையா இன்ஜினியரிங் காலேஜ் ஆன் பார் இருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது காலேஜை ஈஸியாக பிக் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்க கேட்டகரி டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதுக்கு பதிலாக நாற்பது காலேஜஸ் இருக்குது. ஸோ அந்த நாற்பது காலேஜில் எந்த காலேஜை நீங்கள் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணுவீங்க, என்னென்ன பேராமீட்டர்ஸ் பார்க்கணும். பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டு ஒன்ல என்ஐஆர்எஃப் ரேங்கிங் பார்த்துருப்போம். ரவுண்ட் டூவில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நாக் வாங்கியிருக்காங்களா, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்பிஏ வாங்கியிருக்காங்களா, எலிஜிபிளான எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்பிஏ வாங்கியிருக்காங்களா, அதே மாதிரி அட்டானமஸ் காலேஜா, இந்த மாதிரி பேராமீட்டர்ஸை கண்டிப்பாக பார்க்கணும். அதே மாதிரி பிளேஸ்மெண்ட் நல்ல கம்பெனியில் வாங்குறாங்களா, ஆவரேஜ் சேலரி எவ்வளவு அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸை பார்த்துட்டு ரவுண்ட் டூவில் நீங்கள் சீட்ஸை செலக்ட் பண்ணுங்கள். பர்டிகுலராக ரவுண்ட் டூவில் செலக்ட் பண்ணும்போது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்ன என்னென்ன காலேஜஸ், குறிப்பாக கோயம்புத்தூர், நாமக்கல், ஈரோடு இதை சுற்றி இருக்கிற காலேஜஸ் என்னென்ன காலேஜ் பெட்டர் காலேஜ் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல இன்சைட் ஒரு கிடைக்கும். ஸோ ரவுண்ட் டூ வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வந்து one forty three to one seventy eight. உங்களுக்கு எவ்வளோ ரீஜன் பார்த்தீங்க அப்படின்னா all almost ninety eight thousand five sixty five candidates வந்து eligible. But we expect more than one lakh students வந்து எலிஜிபிளாக இருப்பாங்க. ரவுண்டு ஒன்ல நிறைய பேர் ஸ்கிப் ஆகி ரவுண்ட் டூ வரக்கான சான்சஸ் இருக்கு. Decline and move to the next round கொடுத்ததாக்கி நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால we can expect more than one lakh eligible candidates. அதில் ரவுண்ட் டூவில் எவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிறது வந்து எப்பவும் போல கொஞ்சம் அந்த ஒரு பத்தாயிரம் டு பாஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ரவுண்டு ஒன்னுக்கு நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு செட் ஆஃப் காலேஜஸ் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த காலேஜஸை பார்த்துக்குங்க. அந்த காலேஜஸில் மீதி சீட்ஸ் இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம். ஸோ ரவுண்ட் டூவை பொறுத்த வரலும் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி எட்டாம் தேதி வரலும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். த்ரீ டேஸ் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து அலாட்மெண்ட் இதெல்லாமே வரும். அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இருபத்தாறு டு இருபத்தி எட்டுங்கிறது சாய்ஸ் ஃபில்லிங். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு இப்போ ரெடி ஆயிக்கிங்க. ஸோ முதல்ல நம்ம ரவுண்ட் ஒன்ல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா அந்த government colleges, government aided colleges பார்த்தோம். ஸோ இதில் இது இதில் சீட்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா பெரிய கேள்விக்குறி. சீட்ஸ் அப்படியே இருந்தாலும் கம்யூனிட்டி கேட்டகரிக்கு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எஸ்சிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்கலாம். அதை கொஞ்சம் பாருங்க, இருந்தால் எடுத்துக்கலாம். அடுத்தது அதே மாதிரி ப்ரைவேட் காலேஜில் ரவுண்ட் ஒன்னுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ண காலேஜஸ் எல்லாம் பாருங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு வந்து கீழே இருக்கிற காலேஜஸ், கீழே ஒரு அஞ்சாறு காலேஜ் இருக்குல்ல, ஏழு காலேஜ், அதில் கோர் பிரான்ச்சஸ் இருக்கலாம், அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் இருக்கலாம். ஸோ அதில் தான் நான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். இந்த பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் ரவுண்ட் ஒன்ல நாம சொன்ன காலேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்ணாரி அம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சத்தியமங்கலத்தில் இருக்குது, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சத்தியமங்கலத்தில் இருக்குது. ஈரோடு கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் பக்கம் தான், கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் கோயம்புத்தூர் ரீஜனோட சேர்ந்தது தான் வந்து பண்ணாரி அம்மன் இன்ஸ்டியூட்னு சொல்லலாம். Even though it is Erode district. Doctor Mahalingam college வந்து இந்த சைட், நேர் ஆப்போசிட் சைட் கோயம்புத்தூரில் இருந்து பொள்ளாச்சியில் இருக்கிறதா டாக்டர் மகாலிங்கம் காலேஜ். இதுவும் நல்ல காலேஜ். அவங்க வந்து குமரகுரு மேனேஜ்மெண்ட்னால பண்ணுறது, நல்ல மேனேஜ்மெண்ட் நல்லா பண்ணுறாங்க.
அடுத்தது வந்து சோனா காலேஜ், இதுவும் நம்ம ரவுண்ட் ஒன்னுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த காலேஜ்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு core branches C S I T, data science எல்லாம் முடிஞ்சிருக்கும், இசிஇ, எலக்ட்ரிக்கல் வரலுமே முடிஞ்சிருக்கும். கோர் பிரான்ச்சஸான மெக்கானிக்கல், சிவில், மெக்கட்ரானிக்ஸ் இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி சான்சஸ் காலேஜஸ் இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஓசிபிசியில் நிறைய காலேஜஸ், நிறைய டி டிபார்ட்மெண்ட்ஸ் முடிஞ்சிருக்கும். ஸோ மீதி இருக்கிற கம்யூனிட்டிஸ் எல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அடுத்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா Karpagam college of engineering, Sri Ramakrishna engineering college, K P R institute of engineering and technology, Hindustan college of engineering and technology, S N S college of technology, இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சிஎஸ்ஐடியில் சீட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி community wise seats B C, M B C, S C, S T இவங்களுக்கான சீட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால ரவுண்ட் டூவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் சூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். நாம சொன்ன காலேஜஸ் எல்லாமே என்பிஏ, நேக், அட்டானமஸ் வாங்கின காலேஜஸ் தான். அதனால ஒரி பண்ணாமல் ரவுண்டு ஒன்ல ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் பண்ண நம்ம காலேஜஸில் உங்களுக்கு ஏதாச்சும் அவைலபிளாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. இது நான் எந்த ஆர்டர்லையுமே கொடுக்கல, நாம கொடுத்த ஆர்டர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அதில் எது பெஸ்ட்டுன்னு நீங்களாக அனலைஸ் பண்ணி சூஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது வந்து கேஎஸ்ஆர் காலேஜ், அதுவுமே வந்து ரவுண்ட் ஒன்ல நம்ம சஜஸ்ட் பண்ணதான். ரவுண்ட் டூவில் புதுசாக நம்ம சஜஸ்ட் பண்ணுறது என்னென்ன காலேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சஜஸ்ட் பண்ணுறது எல்லாமே என்பிஏ, நேக், அட்டானமஸ் காலேஜஸ் தான். ஸோ இது எந்த ஆர்டர்லையுமே நம்ம கொடுக்கல. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம எந்த ஆர்டர்லையுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை சஜஸ்ட் பண்ணல. ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் போய் செல்ஃபாக அனலைஸ் பண்ணி அங்கே பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது, ஆவரேஜ் சேலரி எப்படி கொடுக்குறாங்க, ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுடைய ஃபீட்பேக் வாங்கிட்டு அந்த காலேஜை சூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை கேட்டுக்குங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு நான் கேள்விப்பட்ட வரலும் பார்த்தீங்க அப்படின்னா அட்டானமஸ் காலேஜஸில் more than one and half lakhs வாங்குறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா சிஎஸ்சி பிரான்ச்சஸ்க்கு எல்லாமே ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் வாங்குறாங்க. கோர் பிரான்ச்சஸ் மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி கோர்சஸ்க்கு வந்து ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட், அதாவது one point one five lakhs வந்து வாங்குறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால ஃபீஸ் உங்களால் ஆஃபர் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த காலேஜஸ் எல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வையுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொல்கிற போகிறது வந்து doctor N G P institute of technology autonomous. நான் மறுபடியும் சொல்கிறேன், எந்த ஆர்டர்லையும் நான் சொல்லலை, நல்ல காலேஜஸ் எல்லாம் எடுத்து வரிசைப்படுத்திக்கிறேன், அவ்வளோதான். Doctor N G P institute of technology வந்து Coimbatore உள்ளதாக இருக்குது. இவங்க வந்து கேஎம்சி கேஎம்சி ஹாஸ்பிட்டல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்னால நடத்தப்படுறது doctor N G P institute of technology. இவங்க ஒரு அட்டானமஸ் காலேஜ், நேக்கு என்பிஏ வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு வாங்கியிருக்காங்க. இது நல்ல காலேஜ், கேஎம்சிக்கு ஒட்டியே இருக்கிறது, ஏர்போர்ட்டுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கிற ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குது என்ஜிபி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இதை நீங்கள் சூஸ் பண்ணிருக்கலாம். இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ், என்னென்ன சீட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு ஒன்ஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு சீட் மேட்ரிக்ஸ் வெளியிட்டதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்தது வந்து கேஜிஐஎஸ்எல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கேஜி ஐடி கேம்பஸ் இருக்கு இல்லைங்க, அந்த கேம்பஸ்க்குள்ளேயே வச்சுருக்காங்க. ஸோ ஐடி கேம்பஸ் உள்ளே வந்து சிடிஎஸ், பாஷ் இவங்க மாதிரி நிறைய IT company இருக்கிற இடத்துல வந்து இந்த காலேஜ் லொக்கேட் ஆயிருக்குது. இவங்களும் அட்டானமஸ் காலேஜ், என்பிஏ, நேக் எல்லாமே வச்சிருக்காங்க. இவங்களுக்கும் வந்து ஐடி செக்டரில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி தரதுனால கேஜிஐஎஸ்எல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து ஒரு ப்ராமினென்ட் காலேஜாக Coimbatore-ல வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது சென்டர் ஆஃப் சிட்டிஸில் சிட்டியில் இருக்கிறதுனால நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அடுத்தது Sri Sakthi Institute of Engineering and Technology. Sri சக்தியிலேயே ரெண்டு காலேஜ் இருக்குது. இந்த Sri Sakthi Institute of Engineering and Technology வந்து எல்என்டி பைபாஸில், கோயம்புத்தூர் எல்என்டி பைபாஸ், கேரளா போகிற எல்என்டி பைபாஸில் லொக்கேட் ஆகிருக்குது. இவங்களும் அட்டானமஸ் காலேஜ். இவங்களும் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கு, பிளேஸ்மெண்ட்டும் நல்லா பண்ணுறதுனால இவங்களையும் சூஸ் பண்ணலாம். எனக்கு என்பிஏ எல்லாமே இருக்குது. இதையும் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டில் வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது டிசைட் பண்ணுறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அடுத்தது Park College of Engineering and Technology, autonomous college, ரொம்ப நாளாக இருக்கிற காலேஜ். இதுலேயே ரெண்டு காலேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு காலேஜை கிளப் பண்ணிட்டாங்களா இல்லை ஒரு காலேஜ் நிறுத்திட்டாங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு காலேஜ் இருக்குது. இவங்க ஏரோநாட்டிக்கலுக்கு ஃபேமஸாக இருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெல் எக்யூப்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா, நேக்கு என்பிஏ எல்லாம் வாங்கியிருக்காங்க. பிளேஸ்மெண்ட்டை ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிவிட்டு இந்த காலேஜை சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைக்கலாமா வேண்டாமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அடுத்து Nehru Institute of Engineering and Technology, இவங்களும் அட்டானமஸ் காலேஜ். இவங்களும் கா Coimbatore-ல தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் அவுட்டர். இவங்களையும் நீங்கள் வந்து எல்லாமே கிராஸ் செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். நிறையா ஃபண்டிங் வாங்கி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிவிட்டு பிளேஸ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு சூஸ் பண்ணுங்கள். அடுத்தது கலைஞர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இவங்களும் வந்து கோயம்புத்தூர் கொஞ்சம் அவுட்டர், ஆனால் Coimbatore-க்குள்ளே தான் இருக்கிறாங்க. இவங்களையும் வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் சாய்ஸில் வச்சுக்கலாம். ஸோ இதுவரை நம்ம சொன்னது Karpagam Institute of Technology. Already ஒரு கற்பகம் காலேஜ் இருக்குது, மேனேஜ்மெண்ட்னால நடத்தப்படுற கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. அது வந்து Karpagam College of Engineering and Technology, இது கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இவங்களை வந்து நேக்கு, என்பிஏ, அட்டானமஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. பிளேஸ்மெண்ட் வந்து சிமிலர். அதனால வந்து you can go for this. Once வந்து நீங்கள் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கிங்க, எவ்வளோ பிளேஸ்மெண்ட், எவ்வளோ வெரிஃபிகேஷன், என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறீங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு எடுங்க. ஸோ இதுவரையிலும் பார்த்தது எல்லாமே நம்ம வந்து Coimbatore Coimbatore in and in in and around Coimbatore-ல தான் நம்ம பார்த்தோம். இப்போ பார்க்குறது எல்லாமே சில காலேஜஸ் வந்து ஈரோடு, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட், சேலம் இதுக்குள்ளே போயிட்டு வரது மாதிரி இருக்குது. So Vellalar College of Engineering and Technology, Vellalar College அப்படிங்கிறதே வந்து உமன்ஸ் காலேஜில் ஃபேமஸாக இருந்தாங்க. இது Vellalar College of Engineering and டெக்னாலஜிங்கிறது வந்து இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து கோயட் தான், not only for womens, it's a coed college. So இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடில் ஈரோட்டை ஒட்டியே இருக்குது. திண்டல்ங்கிற இடத்துல இருந்து Vellalar College of Engineering Technology. இவங்களும் அட்டானமஸ், நேக், என்பிஏ எல்லாமே வச்சிருக்காங்க. என்பிஏ வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ண போறீங்களா அப்படிங்கிறதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களும் அட்டானமஸ் காலேஜுங்கிறதுனால பிளேஸ்மெண்ட்டை ஒரு தடவை கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்தது Nandha engineering college. Nandha engineering college and Nandha college of technology அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலேஜ் இருக்குது. அதில் ஒரு காலேஜ் அட்டானமஸ், ஒரு காலேஜ் வந்து அஃபிலியேட்டட் டு அண்ணா யூனிவர்சிட்டி. ஸோ இது நந்தா இன்ஜினியரிங் காலேஜ் அட்டானமஸ், இது வந்து அட்டானமஸ் காலேஜ். இவங்களும் வந்து நாக்கு என்பிஏ எல்லாம் வச்சிருக்காங்க. பிளேஸ்மெண்ட் ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் போகிற டிபார்ட்மெண்ட்டில் பிளேஸ்மெண்ட் இருக்கா, ஆவரேஜ் சேலரி என்னென்ன, நிவித சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைக்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இதுவும் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கும். வெள்ளாளரும் நந்தாவும் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கும். அடுத்து Knowledge Institute of Technology autonomous college. இவங்களை வந்து ஆக்சுவலாக வந்து இவர் இந்த காலேஜ் வந்து ஒரு லீடிங் மெக்கானிக்கல் ப்ரொஃபஸர்னால ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இதில் எல்லாருமே வந்து ப்ரொஃபஸர்ஸ்னால ஆரம்பிச்ச விட்ட காலேஜ்னால நல்லா டீச்சிங் இருக்கதா சொல்கிறாங்க. பிளேஸ்மெண்ட்டு ப்ளஸ் அதர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிற டிபார்ட்மெண்ட் இந்த காலேஜில் இருக்கா, இந்த காலேஜில் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டோட வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இவங்க வந்து நாலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து சேலம் பைபாஸில் இருக்காங்க. ஸோ நியர் டு சேலம் தான், சேலம் பைபாஸில் இருக்காங்க. ரத்தினம் டெக்னாலஜி டெக்னிக்கல் கேம்பஸ் வந்து இவங்க வந்து Coimbatore-ல தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய ஸ்டேட்டஸை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது அடுத்து வந்து Kathir college of engineering autonomous, இவங்களுமே வந்து இன்சைட் Coimbatore-ல தான் இருக்கிறாங்க. இவங்களுடைய இவங்களும் அட்டானமஸ் காலேஜ், நாக் என்பிஏ எல்லாமே வச்சிருக்காங்க. பிளேஸ்மெண்ட் பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. காங்கேயம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. இவங்க ஆல்ரெடி வந்து ஈரோடு பில்டர்ஸுங்கிற நேமில் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து காங்கேயம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிங்கிறத நேமை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய க்ரோத் என்ன, இவங்களுடைய பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. ஸோ அடுத்தது மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து நாமக்கல் சைடில் இருக்கிறது. ஸோ இந்த இது வந்து ரொம்ப கொஞ்சம் பழைய காலேஜ் தான். அவங்களும் வந்து அட்டானமஸ் காலேஜ். இவங்க பிளேஸ்மெண்ட்டில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அந்த காலேஜோட வளர்ச்சி எப்படி இருக்கும், நீங்கள் ஜாயின் பண்ண போகிற க டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குது, அதில் பிளேஸ்மெண்ட் இருக்கா, ஆவரேஜ் சேலரி என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். அடுத்து Muthayammal college of engineering, Muthayammal engineering college, இவங்களும் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க. சேலம் நாமக்கல் ஜோன்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பாவை இன்ஜினியரிங் காலேஜ் ரிலேட்டட் எல்லாமே ஆல்மோஸ்ட் அந்த சேம் லொக்காலிட்டியில் தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களும் வந்து என்பிஏ நாக் எல்லாமே வச்சிருக்காங்க. பிளேஸ்மெண்ட் மட்டும் நீங்கள் போகிற டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கா, அதில் என்னென்ன ஆவரேஜ் சேலரி எல்லாத்தையுமே பார்த்து விசாரிச்சுட்டு ஜாயின் பண்ணுங்கள். எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜ் இவங்களும் சேலம் கோயம்புத்தூர் டு சேலம் பைபாஸ்லேயே தான் இருக்குது. இவங்க இவங்களும் ஒரு ரெண்டு மூணு காலேஜ் இருக்குது. இதில் எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜுங்கிறது வந்து அட்டானமஸ் காலேஜ். இந்த காலேஜை கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் எப்படி எவ்வளோ வளர்ச்சி இருக்குது, பிளேஸ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஒரு தடவை அனலைஸ் பண்ணிடுங்க. So Vivekananda college of engineering for women, இது வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ்லேயே தான் இருக்குது. So almost near to Namakkal district இருக்குது, நியர் டு சேலம். ஸோ இவங்க வந்து ஒன்லி ஃபார் உமன்ஸ் நடத்துகிறாங்க. Vivekananda college of engineering for womens அப்படின்னு சொல்லி நடத்துகிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் காலேஜஸ் வந்து கவர் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஒரு ஃபைவ் காலேஜஸ் வந்து அதிகமாக ஃபில் ஆயிருக்காது, அந்த காலேஜையும் எடுத்துக்கங்க. அது இங்கே ஒரு டுவெண்ட்டி காலேஜஸ் சொல்லியிருப்போம். ஆல்மோஸ்ட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் காலேஜஸ் வந்து இன் அண்ட் அரௌண்ட் Coimbatore-ல இருக்குது. சில காலேஜஸ் மட்டும்தான் நம்ம வந்து அவுட்டர் ஆஃப் கோயம்புத்தூர் எடுத்திருக்கோம். மீதி எல்லா காலேஜுமே வந்து இன் அண்ட் அரௌண்ட் Coimbatore-க்குள்ளே தான் எடுத்திருக்கோம். ஸோ ஹோப் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து நம்ம எந்த ஆர்டர்லையுமே சொல்லலை. அந்த ஒரு செட் ஆஃப் நல்ல காலேஜஸை எடுத்து உங்களுக்கு சொல்கிறக்காக தான் சொன்னோம். இது எந்த ஆர்டருமே கிடையாது. இதில் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் எப்படி வைக்கிறீங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் என்ன, உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் என்ன, அதில் பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது, அதில் வளர்ச்சி பெற முடியுமா, அங்கே அந்த அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே இருக்கா, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு நீங்கள் அந்த காலேஜில் ஜாயின் பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போட்டுக்குங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் அதுலேயுமே ஷேர் பண்ணுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.